அத்திங்களா கூப்பிடுங்க, வாங்க சொல்லுங்க. ஸ்ரீவாணிக்கு உடம்பு சரியா போச்சு சொல்லுங்க.
ஆ, சரியா போச்சா?
சரியா போச்சா? எங்க வந்துச்சுமா ஜுரம் பாப்பாக்கு?
அங்க வந்துதாங்க. கூப்பிடு, வாங்க சாப்பிடுங்க, வாங்க எல்லாருக்கும் வாங்க. இந்த இதுதாங்க 4 நாளா இல்லாம இருந்தது.
வாங்க அக்கா.
வெண்டைக்கான்னு சொல்லலை, வண்டக்கான்னு சொன்னேன்.
இப்ப வெண்டைக்கான்னு சொன்னீங்கல்ல, மாட்டிக்கினாரு.
வண்டக்கான்னு சொன்னேன்.
எல்லாம் நினச்சிக்கிங்க அசால்ட்டா எடுத்து மாமா சாப்பிடுவாங்கன்ட்டு. பாருங்க, அந்த தட்டு மேல தலைக்கண்ணி வச்சுட்டு அதுக்கு அப்படிதான் சாப்பிடுவாங்க. இந்த வயசுலயே அரிசி போடைக்கிறாங்க. பாப்பா வேற.
ஐயோ ஐயோ, வீட்டுக்குறாளம்மா.
நானா தங்கம் சாய்ந்தாடு விளையாடுறாங்க, சாய்ந்தாடு. சிவானிமா என்ன பண்றடி தங்கம்? பாட்டு பாத்துனுக்கிறியா? ஐயோ, எங்க ஹாய் சொல்லு எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி முத்தா குத்துறா அவங்களுக்கு?
முத்தா கொடு நானா, முத்தா கொடு எல்லாருக்கும் முத்தா. இங்க பார்த்து ஆயா பார்த்து கொடு.
இங்க இங்க பார்த்து கொடு. முத்தா குத்துட்டாங்க.
கண்ணாடி ஆயாங்களுக்கு அத்திங்களுக்கு.
அப்படியே இங்க பார்த்தா என்ன லலிதா என்ன பண்ணுகிற காலையில?
என்னப்பா பருப்பு கடைஞ்சி இருக்கம்பா. சாம்பார் இன்னைக்கு நம்ம வீட்டில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இருக்குது, வெண்டைக்காய் பொரியல் பண்ணலான்னு இருக்கோம்.
வெண்டைக்காய் தாண்டா, இவ வெண்டைக்காய் இங்க எடுத்து வச்சுக்கிற.
கழுவி எடுத்து வச்சிருக்கேன்பா, அங்கே வந்து கட் பண்ணுறதுக்கோசரம் கழுவி. இதுவும் சொல்லுவேன்.
சரி, காலையில சாப்பிட்டியா ஃபர்ஸ்ட்?
காலைல சாப்பிட்டேன்பா, பசி எடுத்துக்கிச்சு. வீட்டில் எதுவும் செய்யலை இன்னைக்கு நம்ம. அதனால அப்பாவை ஹோட்டலில் டிஃபன் வாங்கினா சொல்லி சாப்பிட்டேன். நைட்லாம் பாப்பா தூங்கவே இல்லை. ஜுரம் நல்லா போயிடுச்சு, சரியாயிடுச்சு பாப்பாவுக்கு ஜுரம். இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இல்லை. ஏன்னா வந்து இப்போ நம்மளுக்கே ஜுரம் ஆச்சா நார்மலாக வாயெல்லாம் புண்ணாக இருக்கும்ல, அது ஒரு மாதிரியா இருக்கும், சாப்பிட்றதுக்கே தோணாது, கொமட்டிகிட்டே இருக்கும், கசப்பாக இருக்கும். பாப்பாவுக்கு அந்த மாதிரி இருக்கு போலக்குது. அதனால சாப்பிடவே மாட்டேன்றா எதுவுமே. அது என்னமோ கடவுள் புண்ணியத்துல என் பாலே தான் குடிச்சிட்டு இருக்கா. சரி, அதனால காலையில சாப்பிடணும் இல்லைன்ட்டு அம்மா செய்யறேன்னு தான் சொன்னாங்க. பொங்கல் செய்யறேன்னாங்க. நான் தான் வேணாமா, அப்பா எதனா ஹோட்டலில் வேணாம் சொல்லலான்ட்டு ஒரு 4 இட்லி வேணாம் சொல்லிட்டு சாப்பிட்டு இருந்தேன்.
ஏய்
அப்புறம் எடுத்துட்டா எடுத்துட்டா எடுத்துட்டா.
எடுத்துட்டா எடுத்துட்டா, ஃபுல்லா எடுத்துட்டா.
சிங்கம் வந்தான்.
சிங்கம் எப்படிமா வரும்?
என்ன பண்ண போறீங்க?
நாங்க விளையாட போறோம். உப்பு மூட்டை ஏறுறா ஸ்ரீவாணி.
நானா சிரி. ஐயையோ, இப்போதாங்க அது மூஞ்சில சிரிப்பே வருது. ஸ்ரீவாணி மூஞ்சில. ஐயையோ, எப்படிம்மா சிரிப்ப?
சரி, எப்படிமா சிரிப்ப நீ?
சிரி.
நீ எப்படி சிரிப்ப ஸ்ரீவாணி தாங்க?
சிரி. ஐயோ ஐயோ
அம்மாக்கு முத்தா, இங்க ஒரு முத்தா.
ஐயோ. நானா உடம்பு சரியில்லையா உனக்கு?
அப்பா என்ன கேக்குது பாரு.
நானா உடம்பு சரியில்லை உனக்கு?
ஆமா சொல்லு, ஆமா சொல்லு, ஆமா சொல்லு.
ஆமாவா? சரியா போச்சா இப்போ உனக்கு?
ஆ சரியா போச்சு. அப்பாட்ட போலாமா?
வா. எங்க? எனக்கு எனக்கு மொத்தா, எனக்கு மொத்தா. ஐயோ.
ஸ்ரீ நீ மந்து ஊத்தணும், மந்து ஊத்தணும். ஸ்ரீ நீ மந்து ஊத்தணும், மந்து ஊத்தணும்.
ஆமா, இல்ல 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 இல்ல. நானா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏந்துக்கிற ஐடியாவா குழந்தை. சரி வா படுங்க.
ஸ்ரீ நீ மந்து ஊத்தணும், மந்து ஊத்தணும், மந்து ஊத்தணும். யாரு யாரு யாரு?
ஆ சும்மா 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 சும்மா.
கால்பிடி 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 கைப்பிடி கை. அப்பா போய் முத்தா கொடுத்துட்டு வந்து போலாம்.
சரி, எனக்கு முத்தா கொடுத்துட்டு போயிடலாம்.
இப்போ போலாம் போலாம். நான் எங்க போறா அவ?
இங்கே இப்படி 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 இது இதோ.
நல்லா முத்தா கொடு அப்பாக்கு.
அப்பா கட்டி பிடிச்சிக்க, அப்பா கட்டி பிடிச்சிக்க, ஒரு அடி கட்டி பிடிச்சிக்கோ அப்பா, ஒரே வாட்டி கட்டி பிடிச்சிக்கோ.
இல்ல அவளுக்கு இங்க பசி வந்துச்சு.
ஆமாவா?
ஆமா.
ஆமாவா?
பாய் சொல்ற, அப்பாக்கு பாய் சொல்று. முத்தா குத்துரு.
பாய்.
இப்படி கொடு.
ஆ
இங்க பே, இங்க பே. கண்ணு. அம்மாக்கு ஒரு முத்தா, ஆயாக்கு ஒரு முத்தா, ஆயாக்கு ஒரு கண்ணு.
சரி, அத்திங்களுக்கு ஹாய்.
எல்லாருக்கும் ஹலோ ஹாய் சொல்லுங்க. அத்தைங்களுக்கெல்லாம் ஒரு முத்தா குத்துருங்க, பிளேன் கிஸ் குத்துருங்க. ஆயாங்களுக்கு ஒரு முத்தா குத்துருங்க. அம்மா அத்தைங்க ஆயாங்க அங்கிளுங்க மாமாங்கெல்லாம் உன்னை உடம்பு சரியாயிடுச்சான்னு கேட்குறாங்க, சொல்லிடுறீங்களா எல்லாருக்கிட்டையும்?
ஆ எப்படி நல்லா ஆயிடுச்சு?
எங்க ஜுரம் வந்துச்சு உனக்கு காட்டு. ஐயோ அங்கே ஜுரம் வந்துச்சு அங்கே பாப்பாக்கு. சரியா போச்சா? எப்படி சரியா போச்சு? அப்படி சரியா போச்சா? மாத்திரை எத்தனை சாப்பிட்டீங்க? ஐஸ் வேணுமா உங்களுக்கு? எத்தனை ஐஸ் வேணும்? ஒன்றா?
ஒன்னே ஒன்றா.
சரி, பிரியாணி, சிக்கன் லாலிபப்பு, சரி சிக்கன் பக்கோடா, ஆ சரி வாங்கி தரணுமா?
ஐயோ. ஆ
ஐஸ்கிரீமு வானாவா? அப்பா, ஆ சரி, அம்மா, தாத்தா, ஆயா, தாத்தா அங்க இருக்கிறாரா?
ஆயா.
சரி, ஆயா வேணுமா? சரி, ஸ்ரீவாணிக்கு வந்து 3 இட்லி பார்சல் வாங்கிக்கலாமா? வேணாவா? சரி, ஸ்ரீவாணிக்கு பிரியாணி வாங்கிக்கலாமா? எத்தனை பிரியாணி? ஒரு பிரியாணியா?
ஒன்றா.
சரி, அத்திங்களாம் கூப்பிடுங்க, வாங்க சொல்லுங்க. ஸ்ரீவாணிக்கு உடம்பு சரியா போச்சு சொல்லுங்க.
ஆ, சரியா போச்சா?
சரியா போச்சா?
சரி.
எங்க வந்துச்சுமா ஜுரம் பாப்பாக்கு?
அங்கே வந்து தாங்க ஜுரம்.
ஐயோ, மருந்து எப்படி குத்தாங்க அம்மா ஸ்ரீவாணிக்கு? மருந்து எப்படி ஊத்துனாங்க அம்மா? ஊத்துனாங்க பாத்துங்க.
ஆ.
ஊத்துனாங்களாம். வயிறு வலிச்சுதா ஸ்ரீவாணிக்கு? வயிறு வலிச்சுதா?
இல்லையா?
இல்லையா இல்லையா. என்ன கடிக்குதுமா? ஊ கடிக்குதா? எடுத்து கொடு அம்மாண்ட, அம்மாண்ட எடுத்து கொடு. அம்மாக்கு ஊ எடுத்தா இல்ல? ஐயோ பெரிய ஊமா குத்துற குத்துற ஸ்ரீவாணி தரல ஊ. அப்பா ஐயோ அம்மா போட்டு.
என்ன லலிதா, என்ன ஸ்ரீவாணி கூப்பிட்டு என்ன பண்ணுகிற?
என்னப்பா? தர்பூசணிப்பா, எங்க சித்தி இருக்காங்க, அவங்க போட்டிருக்காங்க போலக்குது.
ஓகே.
நிறைய வந்து இருந்தது. குப்பைக்கோட்டை போலான்னு போனா நிறைய வந்துருந்தது. அது நல்லா இருக்கா என்னன்னு தெரியல. நீ வேற வீடியோ பண்ற,
சரி, அற
பாக்குற வெள்ளையா இருக்கா சகப்பா இருக்கான்ட்டு.
ஸ்ரீவாணி வேற நடுவில் உட்கார வச்சுக்கிறீங்க.
லைட்டா இருக்கும்மா.
நல்லா இருக்கும் மாமா.
தெரியலப்பா, லைட்டா இருக்கும். பெருசானாதான்
தைரியமாமா ஒரு நிமிஷம்.
என்னம்மா இப்படி இருக்கு?
அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
ஐயையோ,
நல்லா இருக்கும்மா இது.
ஒரு ஒரு டேஸ்டாக தான் ஒரு மாதிரியா இருக்கும்.
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி இருந்தா சாப்பிடலாமா?
தெரியலையே.
நல்லா இருக்குது,
நல்லா இருக்காமா?
இனிப்பா இருக்கா?
அது ரெட்டே வரலையே.
நல்லா இருக்குதாண்ணா, டேஸ்டாக இருக்குது.
டேஸ்ட் ஆகுதா?
இருங்க நான் சாப்பிட்டு பாக்குறேன்.
நானா உனக்கு வேணுமா? நல்லா இருக்கா லலிதா?
ம்பா.
நல்லா இருக்கா? ஏ ஸ்ரீவாணிக்கு இப்போ தாண்டி உடம்பு சரியாச்சு
ம்,
கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாது.
குழந்தைக்கு.
இனிப்பா இருக்குப்பா.
நல்லா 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 இல்லை, நான் சாப்பிட மாட்டேன்ல.
ம் சரி இருங்க, கடைக்கு வந்திருக்காங்க, அதுக்குள்ள போயிட்டு வந்துடுறேன்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். ஆ சரி, போயிட்டு வாப்பா. நானா
வாணா,
அம்மா கத்தி, அம்மா கத்தி.
நானா இப்போதான் நானா உடம்பு சரியாச்சு உனக்கு தங்கம்.
நீ சாப்பிடக்கூடாது.
ரெட்டாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் போல டேஸ்டா. என்ன லலிதா?
இல்லை, அவ கூட ஒன்று அஞ்சு சாப்பிட்டா.
ம்,
இதோட கொஞ்சம் இது வந்தது, அவ்வளோதான்.
ஆ.
அப்படிதான் இருக்குது. இது இந்த டேஸ்ட் இந்த காய்க்கு போதும்.
ம், உனக்கு குத்துட்டா பாருமா.
ம், thank you.
என்ன லலிதா நல்லா இருக்குதுன்ற, அந்த ரெட்டே காணுமே அதில்.
இந்த பாரு
ரெட்டு இல்லப்பா, ஆனாலும் நல்லா இருக்குப்பா, இனிப்பா.
அங்கே பாரு பாரு, ஸ்ரீவாணி எடுத்து நான் வாங்க சாப்பிடுங்கன்னு கூப்பிட்றா.
கூப்பிடுறாளா?
ஆமாம்,
இததான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கட்டி கொடுமா.
அது சின்னது அவளுக்கு. ஆ, அது சின்னதான். நானா வாங்க சாப்பிடுங்கன்னு கூப்பிடலையா? கூப்பிடு, வாங்க சாப்பிடுங்க வாங்க, எல்லாருக்கும் வாங்க. இந்த இதுதாங்க 4 நாளாக இல்லாமல் இருந்தது குழந்தை.
குழந்தை பக்கத்தில் உக்காந்து.
தங்கம் அப்பாக்கு
மறக்காம நீங்க யாருன்னா இதோட செம்ம கலர்ல தர்பூசணி தித்திப்பா சாப்பிட்டீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா போகிறாங்க, கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆனால் ஸ்ரீவாணி சாப்பிட்லங்க, யாரும் திட்டாதீங்க. அது கிள்ளி கிள்ளி.
நானும் சாப்பிடல வச்சுட்டேன், போதும் எனக்கும்.
ஆமாம், ஏன்னா நீ பால் கொடுக்குறல்ல குழந்தைக்கு, உனக்கு சளி பிடிச்சிக்கிச்சுன்னா அவளுக்கும் சளி பிடிக்கும்.
ஏன்னா என்னைய திட்டுவாங்க. கண்டிப்பா. டேஸ்ட் இனிப்பா இருக்குப்பா, வெள்ளையா இருக்கு ஆனா இனிப்பா இருக்கு. வெள்ளை தர்பூசணி பழகுது இது.
ம்.
சரிப்பா, எனக்கு பசி எடுக்குது, நான் சாப்பிட போறேன்.
ஓகே, சாப்பிடு சாப்பிடு. நீ சாப்பிடலையா இன்னும் யாருமே?
இன்னும் நாங்க சாப்பிடல, மதியம் காலையில தான் சாப்பிட்டோம்.
ஓகே, இங்கே பாருங்கள், டைம் பாருங்கள். அப்படியே டைம் 2:10 ஆகுதுங்க.
பார்த்தாலே இட்லி சாப்பிட்ட மாதிரி தான்.
இன்னும் சாப்பிடல. செஞ்சு வச்ச சாம்பாரும் சாப்பாடும் அப்படியே இருக்குது,
சாப்பிடணும் அப்படியே இருக்கு, சாப்பிடணும்.
வெண்டைக்காய் பொரியலும் அப்படியே இருக்கு.
பொரியலும் அப்படியே இருக்குது.
தங்கம் சாப்பிட்டா தானே ஒரு திருப்தியா இருக்கும்.
ஆமாம், சாப்பிட்லங்க.
தங்கம் சாப்பிடவே மாட்டேங்கிறா.
ஆனால் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கா, ஆனால் இன்னும் சாப்பிடல.
ஹரிட்டாமா
என்ன ரெண்டு பேர் கவர் உள்ள நவத்தேன்னுக்கிறீங்க?
அவனுக்கு கலக்கா வேணும்னா
கலக்கா உரிச்சுன்னுக்குறோம்பா.
பொறுமையாக பேசினுக்கிறேன் என்ன?
கலக்கா வித்துன்னு வரவானான்றா. கலக்கா கலக்கானாலே போதும், டப்பாவை தூக்கி நிக்க, கிண்ணத்தை தூக்கி
ஒன்று தின்னா ஒன்று முறம்னா அந்த டப்பா தூக்கினா இன்னைக்கு
இதோ இந்த டப்பாங்க, இந்த டப்பா தூக்கின்னு ஓடிடுறாங்க.
இதோ ஆல்ரெடி அதுலயே இருக்கும் கலக்கா.
ஆமாம், இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவனுக்கு உனக்கு தான் போட்டா, உனக்கு தான் எடுத்து வந்து போட்டா,
இந்த இருங்க, நான் அப்படியே காட்டுறேன் இருங்க. இந்த பாருங்க,
ஏய் ஸ்ரீவாணி டப்பா அதெல்லாம் கை வைக்கக்கூடாது.
உனக்கு எடுத்து வந்து போட்டா நைனா அந்த கலக்கா
இந்த பாருங்க, இந்த டப்பாவில் கலக்கா இருக்குங்க. அதுவும் எத்தனை கலக்கான்னு மட்டும் பாருங்க, ஒரு 4 4 கலக்கா தாங்க இருக்கும்.
நாலு உனக்கு தான்ப்பா எத்தனை வந்தாங்க
உனக்கு நைனா.
இந்த பாருங்க, 4 4 கலக்கா, அதுவும் எனக்காம் இது.
கலக்கா.
இந்த மாதிரிலாம் வீட்டில் வந்து இப்போ, அதுவும் இப்போ தாங்க மருந்து குச்சா நைட்டு இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கா.
இன்னைக்கு தான் வந்து பாப்பா வந்து ஆக்டிவா இருக்காங்க, நல்லா விளையாடுறாங்க. எல்லாம் வந்து உங்களோட நீங்க வேணும்.
உங்களோட ஆசீர்வாதம், நீங்கள் வந்து கடவுளை வேண்டிக்கினீங்க. மனசு கஷ்டமாக இருந்தது, அதனால் அந்த வீடியோவை போட்டோம். நீங்களும் பார்த்து எல்லாரும் எங்களுக்கு ஆறுதல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணியிருந்தீங்க, யாரும் வந்து ஃபோன் எடுக்கலன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுங்க, அதனால ஃபோன் பேச முடியல. நிறைய பேர் வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க, அண்ணா நீங்கள் கவலைப்படாதீங்க, நிறைய பேர் என்கிட்ட கொடுக்கவும் சொன்னீங்க. என்னால் பேச முடியல, யாரும் அதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பாப்பா கிட்டே இருக்கிறதுனால பேச முடியல. ஒரு ஒரு சிலர்கிட்ட பேசினேன், அது கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. மற்றவங்க கிட்ட பேச முடியலன்ற ஒரு வருத்தம் தான். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
கேட்டா இது கேட்டா
சாம்பாருக்கு எல்லா சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். உரிச்சு வச்சுன்னு வந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நான் உரிச்சு குத்துறது. அவ சாப்பிட்டாலும் கொஞ்சம் பால் இதுவாகும், பச்சை கலக்காய் சாப்பிட்டா அன்றதுனால கொஞ்சம் உரிச்சு கொடுக்குறது குழந்தைக்கு.
ஆமாங்க, நீங்களும் வந்து குழந்தை பெற்றவங்க யாருனா இருந்தால் பச்சை கலக்காய் சாப்பிடுங்க. ஏன்னா குழந்தைக்கு பால் நல்லா வரும்.
பச்சை கலக்காய் சாப்பிட்டா பால் வரும்னு சொல்லுவாங்க.
பச்சை கலக்காய் சாப்பிட்டா பால் வரும்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாத லட்டு வேற இப்போ பூவா சாப்பிடுனா வானாவான், பூவா வானா இங்க என்ன வேணுங்கிட்டா இங்காதான் வேணும் அப்படியே பேசினாங்க அவங்க.
வானா எங்க வேணுமா?
எங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு தான் வந்து அவங்க பேசினாங்க. அது என்ன பேசின இங்கான்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன் ஸ்ரீவாணிமா பூவா சாப்பிடுங்கம்மான்னு சொன்னேன். வேணாம், இப்போ என்ன வேணும் இங்கா அப்படின்னு கேட்பான். தூங்கிட்டு இருக்காங்க அவங்க, அதனால பாப்பா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல,
அங்கே தூங்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து பிறந்த மேனிலே தூங்கிட்டு இருக்கனால வீடியோ திருப்ப முடியாது எங்களால்.
ஆமா பார்க்க முடியாது.
அப்புறமா காமிக்கிறேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு காமிக்கிறேன். சரிங்கப்பா, உரிச்சது போதும், சாப்பிடு.
போதும் எடுமா.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க.
சரி சரி,
டைம் பாருங்கள், அப்படியே பாருங்கள், டைம் பாருங்கள். 3:45 ஆகுதுங்க டைமு. என்னம்மா அந்த தட்டில் போடுறீங்க? கரண்டியே இல்லையா உங்களுக்கு?
நம்ம கரண்டி எப்பயுமே யூஸ் பண்ண மாட்டோம்ப்பா.
கரண்டி யூஸ் பண்ணால் சாப்பாடு கரண்டிலே விட்டுட்டாங்கன்னா சாப்பாடு காஞ்சி போகுது.
காஞ்சி போகுது.
ஆ மாட்டேன்.
எத்தனை வருஷமா அந்த தட்டு யூஸ் பண்ணுற?
நான் இருக்கோம் ஒரு 5-6 வருஷமாக இருக்கும்.
5-6.
லலிதா வந்து அப்போ அதுக்கு முன்னேருந்தே, அதுக்கு முன்னிலேருந்தே இருக்கும் தட்டு.
நான் வந்து 5 வருஷம் ஆகுதுப்பா.
ஒரு 7 வருஷமாக இருக்கும்.
என்னம்மா வெண்டைக்காய் பொரியல் அப்பா சாப்பிட்டாரா? அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமே.
அப்பா வெண்டைக்காய் வாங்கன்னு சாம்பார் வைக்கக்கூடாதான்னு கேள்வி கேட்டார். வெண்டைக்காய் வாங்கினா சாம்பார் வச்சா நீ ஒண்டி தான் சாப்பிட்ணும்.
அம்மா வெண்டைக்காய் இல்லம்மா, வெண்டைக்காய்மா.
வெண்டைக்காய்
வெண்டைக்காய்.
எனக்கு தெரிஞ்சதுதான் நான் சொல்ல முடியும்.
ஆமாங்க, சிலதுங்க.
வெண்டைக்காய் வெண்டைக்காய்
வெண்டைக்காய் இப்ப சொல்லிட்டாங்க டக்குன்னு வெண்டைக்காவாம்.
வெண்டைக்காய் வெண்டைக்கான்னு சொல்லலை, வெண்டைக்கான்னு சொன்னேன்.
வெண்டைக்காய். இப்ப வெண்டைக்கான்னு சொன்னீங்கல்ல, மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
வெண்டைக்கான்னு சொன்னேன். அதான் சொன்னேன். வா, தெலுங்கு பேசினிருந்தவங்க திடீர்னு தமிழே பேசினுட்டு அது வரும், வார்த்தைங்க வரும், மாறி மாறி வரும்.
அப்படிலாம் இல்லை, இப்ப என்ன பேசுறீங்க? அப்படிலாம் இல்லை. இப்போ தெலுங்கு இப்ப இங்க வந்து எத்தனை வருஷம் ஆகுது? இப்ப நான் வந்து 5 வருஷம் ஆகுது.
இருந்தாலும் அந்த படித்த இது வார்த்தைங்க வந்து ஒரு மாறும் எப்பயுமே, எதுலனா கொஞ்சம் மாறும்.
ஆமாம், ரம்புட்டான்னு ஒன்று ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்களே, அதுதான் அந்த பழத்தில் மேலே முள்ளு முள்ளா முடி மாதிரி இதில், அதுக்கு பேர் என்ன தெரியுமா? மயிர் பழம்னு சொல்லுவாங்க.
ஐயோ.
ஆமா ஆமா,
உண்மையாதாம்மா, அதுக்கு பேரே மயிர் பழம் தான் சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா வந்து அந்த முடி வந்து நம்ம தலைமுடி மாதிரி இருக்கிறதுனால மயிர் பழம்னுவாங்க.
ஆ
மயிர்ன்றது தமிழ் வார்த்தை.
இப்போ சுத்த தமிழ் வார்த்தை.
ஆமாம்,
உங்க வீட்டுல வந்து மறக்காம என்ன சமையல்ன்ட்டு நீங்க குட்டி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், வேர்க்கடலை, அப்புறம் கூட வந்து மாமா சாப்பிட்டு வச்சா கொஞ்சோண்டு தயிர்.
முருங்கைக்காய் சாம்பார்
தயிர்.
வேணும்னா ஊத்திக்கலாம், வேணாம்னா இல்லை.
ஆமாம், இங்கே பாருங்க டிங்கு பிங்கு.
நல்லா இருக்கும்பா, டேஸ்டாக இருக்கும்.
இவனுங்க வந்து கலக்கா சாப்பிட மாட்டானுங்க. அந்த பொட்டு இருக்குல்ல, அதை கச்சி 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 போட்டுன்னு போனாங்க. ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் டிங்கு பிங்கு பார்த்து, பார்க்காதவங்க பார்த்துங்க. டே டிங்கோ கச்சின்னு இருக்கான் பாருங்க. இந்த பாருங்க
கத்தினே இருப்பான், டிங்கு வண்டி கத்தினே இருப்பான்.
டிங்கு இப்படி கச்சின்னு இருக்கான் பாருங்க. இவன் வந்து இப்போ 18ஆம் தேதி வந்து அவனுங்களுக்கு பர்த்டேங்க, 3வது பர்த்டே.
பர்த்டே.
என்ன லதா, டிங்கு பிங்குக்கு 3வது பர்த்டே.
இந்த தங்கங்க வந்து 3 வருஷம் ஆக போகுது.
அன்னைக்குதான் நம்ம ஊர்ல ஜாத்திரை,
ஆமாம், அன்றைக்கி தான் நம்ம ஊரில்
அன்னைக்கு தான்.
திருவிழா,
திருவிழாவே. ஆனால் வந்து திருவிழா நடக்கிறத விட எங்களுக்கு டிங்கு பிங்கு பர்த்டே கொண்டாடுறது தாங்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
பர்த்டே தான் ரொம்ப சந்தோஷம். என்ன பண்ற? ஆ தாத்தாவா? எங்க தாத்தா? தாத்தா பார்க்கலையா? பாப்பா என்ன சொல்றாங்கன்னா, காலையில அவங்க தாத்தா போறப்போ கடைக்கு போறப்போ தூங்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து அவரை தாத்தாவை பார்க்கலையாம். இப்போ தாத்தா வர டைம் ஆயிடுச்சுல, அதனால வெயிட் பண்ணிருக்காங்க. தாத்தா எதுக்கு வருவாங்க அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, தாத்தா பூவா சாப்பிட வருவாங்களாம். சாப்பிட வருவாங்கல்ல அப்பா, அதை சொல்றாங்க. சரி ட்ரெஸ்ஸு சரியா போடுங்க. கை பாருங்க, ட்ரெஸ்ஸு கை, அந்த கை அந்த கை, இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க. ஏ குட் கேர்ள் மணி, நீ குட் கேர்ளா? சரி காலை நீட்டிங்க, காலை நீட்டிங்க, கால் மேல காலை போடுங்க.
இப்படி குத்துவேன், இதோ இப்படி அடிப்பேன், இப்படி அடிப்பேன்டி. ஏய் சத்தம் போடி, சத்தம் போடி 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 போடி. இதோ இப்படி குத்துவேண்டி, இப்படி உதைப்பேண்டி. என்னடி சத்தம் போடி போடி.
இங்க பாருங்க, அப்படியே பாருங்க, மாமா சாப்பிட்டுன்னு இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி தான் அவங்க சாப்பிடுவாங்க. எல்லாம் நினச்சிக்கிங்க அசால்ட்டா எடுத்து மாமா சாப்பிடுவாங்கன்ட்டு. பாருங்க, அந்த தட்டு மேலே தலைக்கண்ணி வச்சுட்டு அதுக்கு அப்படிதான் சாப்பிடுவாங்க. எங்களுக்கே கஷ்டமா இருக்கும். சடனா முடி விழுந்தா கூட அதை நாங்கள் தான் போய் எடுக்கணும். ஆனாலும் எப்பயாச்சும் ஒரு முடி விழுந்துரும் சாப்பிட்றப்ப.
சாம்பார்ல வந்து தயிர் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
அது ஒரு டேஸ்டா இருக்கும் இல்லை நானா?
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
நிறைய பேர் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்பாங்க நானா. ஏன்னா அதை லைக் பண்ணாதவங்க யாரு?
ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சாம்பார்ல தயிர் ஊற்றி சாப்பிட்றதுல, காரக்குழம்புல தயிர் ஊற்றி சாப்பிட்றதுல, அப்புறம் வந்து வேற என்ன லலிதா, வத்த குழம்பு.
எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும் வத்த குழம்பு. அப்புறம் இந்த காராசு இருக்கு பார்த்தீங்களா, அதில் கூட வந்து வெங்காயம் பொடியாக அரிஞ்சு போட்டுன்னு ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுன்னு தயிர் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அவங்க அப்பா என்னதுமா,
அது ஓணுமா
என்னது என்னது
போட்டி வேணும்.
என்ன வேணும்?
என்ன போட்டி?
அதோ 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 அதோ.
போட்டி வேணுமா? போட்டி வேணா போட்டி எப்படி சாப்பிடுவ? நான் எடுத்துக்கிட்டா, அப்பா எடுத்துக்கிட்டா போட்டி? நான் எடுத்துக்கிறேன் தாங்க.
என்ன பண்ற ஸ்ரீவாணி? ஸ்ரீவாணிமா இங்கே பாரு, அம்மா பாரு, அரிசி புடைக்கிறீங்களா?
ஆயா ஆயா படிக்கிறாங்க, ஆயா படிக்கிறாங்க. டீக்கா நான் துணிக்காது படிக்கல. நீ பொடி நீ பொடி நீ பொடி நீ பொடி, ஆ பொடி பொடி பொடி, ஆ பொடி.
இந்த வயசுலயே அரிசி புடைக்கிறாங்க. கை வலிக்குதா? ஐயோ கை வலிக்குதா? சரி நீங்க ரொம்ப வேலை செய்யாதீங்கன்னா போங்க, உள்ள போங்க.
லலிதா,
என்னம்மா?
வாசல் பெருக்கினுக்கிற.
ஆ.
இதே ஸ்ரீவாணி இருந்தா?
ஐயோ, லட்டு இருந்தாவா? லட்டு இருந்தா பெருக்கவே முடியாது.
ஆ ஆ
அவ ஒரு தொடப்பம் கேப்பா, என்ன ஒரு தொடப்பத்துக்கு இல்லையா சின்ன பண்ணுவா, இந்த தொடப்பம் வேணாம் அந்த தொடப்பம் வேணும்ன்ட்டு ஒரே அமக்கலம் பண்ணுவா. அவகிட்ட பெருக்க முடியும்?
அதான் கேட்குறேன். வாசல் வளர்க்கறதுக்கு பெருக்கிறதுக்கு வந்தாவே போதும், தொடப்பம் ஒன்று ஸ்ரீவாணி அம்மாவுக்கு அவ்வளோ பயம் தங்கத்துக்கு.
பெருக்கவே முடியாது அவகிட்ட. அப்புறம் நிறைய பேர் வந்து பாப்பா இப்போ வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து அக்கா பாப்பா வந்து இப்பயே காட்டாதீங்கக்கா, வா நான் இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், ஷார்ட் வீடியோலாம் போடாதீங்க நீங்கள். இது வந்து இப்போ எடுத்தது இல்லைங்க பாப்பா, அது ஷார்ட் வீடியோ. இந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் ஆகுது. சரி, அதனால வந்து அந்த வீடியோ வந்து இப்போ போட்டுட்டு இருக்கேன் நான். அந்த 4-5 நாள் எடுத்த வீடியோ தான் இப்போ போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க தூங்குறதாக்குள்ள வந்து வாசல் பெருகிட்டு வீடு பெருகிட்டு டீனா காஃபினா வச்சு குடிச்சிட்டு மேலே போய் துணி எடுத்துகிட்டு வரணும். துணி எடுத்துகிட்டு வந்து நைட்டுக்காக டிஃபன் செய்யணும். காலையில் அம்மா எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு வந்து சாமான்லாம் தேய்ச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் மதியம் சாமான் பாருங்க.
என்ன லலிதா, வேலை சீக்கிரமா நடக்குது?
பாப்பா தூங்கின்னு இருக்காங்கல்ல
அதானே பார்த்தேன்.
நம்பா, அப்புறமா அவங்க எழுந்து அவங்க கூட ஃப்ரீயா விளையாடணும்ல நம்ம.
ஆமா.
அதனாலதான் பாருங்க காஃபி கூட பால் கொச்சிட்டு இருக்கு பாருங்க. பாலும் வச்சிருக்கேன். டீனா காஃபினா போடணும். போட்டு குடிச்சிட்டு போயிட்டு துணி எடுத்துட்டு வர போகணும் மேலே.
என்ன லலிதா, ஃபாஸ்டா நடக்கிற போல இருக்குது வேலைலாம்.
சாயந்தரம் ஆனாலே வீட்டில் வேலை செய்யணும்னா அது ஒரு தனி இது தானே. சாயந்தரம் சென்னையிலலாம் அந்த மாதிரி இல்லை, வெறும் வீடு பெருக்கணும் அவ்வளோதான், வேற எதுனா செய்யணும். இது ஊர் சைடு தான் வீடு பெருக்கணும், வாசல் பெருக்கணும் அப்படின்னா இருப்பாங்க. ஒரு ஒரு சிலர் வந்து கோலம்லாம் போடுவாங்க. நம்ம தான் போடுறதில்ல கோலம்லாம் சாயந்தரத்தில்.
ஆ, என்ன சோஃபாவில் காசு இருக்குது எதனா இருக்குதான்னு பார்க்குறியா?
பாப்பா எதுனா எடுத்து போட்டுருவாள்.
ஆமாங்க, மருந்தே அவ ஒழிக்க வச்சிட்டா.
இங்கே ஒளிய வச்சிட்டா மருந்து. அவளுக்கு எங்கே மருந்து ஊற்ற போகிறேன்ட்டு அந்த மருந்து இங்கே ஒளிய வச்சிட்டா.
வீட்டு மேலே காத்தடிக்குது, காற்று ரொம்ப நாத்தடிக்குது. சைடில் பாரு குப்பை மேடுமான. இப்போ குப்பை வரல கரெக்டாக இருக்கும். ஸ்ரீவாணி வர நான் மூக்கு முடிப்பா.
ஆனா ரொம்ப கஷ்டம் நானா.
சொல்லுப்பா.
முன்ன நான் கூட வீட்டு பின்னாடி அசால்ட்டாக இப்படி எடுத்துன்னு போய் இப்படி கொட்டுருவோம், மற்றவங்க வீட்டு பின்னாடி மற்றவங்க இடத்துல. இப்போ அவங்க காம்பவுண்ட் கட்டியதுனால நம்மளால கொட்ட முடியல. அப்போ மற்றவங்க இடத்துக்கு எவ்வளோ ஆசைப்பட்டு நம்ம குப்பை கொட்டுறோம்.
ஆமா,
அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம
இங்க பாருங்க, அப்படியே போய் பாருங்களேன். கதவு திறந்தா செவுரு திறந்து.
நீங்கள் அப்படியே வாங்க கது.
இங்கே அசல்ட்டாக கொட்டிடுவாங்க இந்த குப்பிங்களை. இது பாருங்க, கதவு திறந்தா வரும் செவுரு தாங்க.
எங்க நீ கதவு திறந்து சோறு கட்டுறாங்க.
அசல்ட்டாக இப்படி தூக்கி தூக்கி கொட்டிடுவேன் நான். இப்போல்லாம் கொட்டக்கூடாதுல்ல, தப்பு இல்லை மற்றவங்க இடத்துல. அதனால குப்பி இப்படியே வச்சுட்டு காலையில் எடுத்துகிட்டு போய் கொட்டிடுவோம். ஏன்னா இந்த சைடும் தூக்கி கொட்டக்கூடாது. சரி, அதான் தண்ணி கூட ஊற்றுறது இல்லை, எதுவுமே ஊற்றுறது இல்லை. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. இதுதான் மற்ற டைம் வந்து இப்படி பெருக்கி எடுத்து வந்து அவ்வளோதான் இப்படி கொட்டிடுவோம்.
கரெக்டாக வைக்கிறா பாருமா லலிதா.
பிஸ்கெட்மா
எனக்கு வேணாம்மா, நீ சாப்பிடுமா.
ஏம்மா?
வேணாம்மா நீ.
பிஸ்கெட் அவங்க இனிப்பாக இருக்கும்ல, அதனால் வேணாம்.
அது ரொம்ப இனிப்பாக இருக்கும். இதில் காப்பி ஊற்றிட்டு சாப்பிடு.
சரி வேற எத்தனை வரட்டா?
வேணாம் நீ சாப்பிடு.
சால்ட் பிஸ்கெட்டு.
வேணாம் வேணாம், நீ சாப்பிடு.
கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 5:45 ஆக போகுதுங்க நம்ம வீட்டில். 5:45ங்க.
ஏன்னா டீ லேட்டாக சாப்பிட்றோம்.
ஸ்ரீவாணி தூங்கிட்டு இருக்கா.
வெயில் பட்டை உரிக்குது.
வெயில் செம்மைய வெயில், செம்ம வெயில்.
பட்டை உரியுது.
இதை பாருங்க, வெயில் பாரு, வீட்டில் உள்ளே எப்படி காயுது வெயில்.
இங்கே பாருங்கள், உள்ள வரைக்கும் வருங்க நம்ம வெயில்.
அது வெள்ளம் போகும் வெயில்.
நம்ம கது வரைக்கும் போகும். பாருங்க, கது வரைக்கும் வருது வெயில்.
முன்னாடி கமலை குளிக்கிறாங்க, அது வரலாம் அடிக்கும் வெயில்.
அது என்ன லலிதா, 2 3 2 3 எத்தனை
ஒரு ஒரு பிஸ்கெட் தான் சாப்பிடுவாங்க எல்லாரும்.
3 3
ரெண்டு ரெண்டு.
அப்படியே எடுத்து போட்டா அதில் அவ்வளோதான். இதுதான் காஃபி பிஸ்கெட்டா?
ஆனா உனக்கு நானா
ஏய் அங்கே பாருடி, என்ன மாதிரியே தூங்கிட்டு இருக்கா கையே. தலையெடு தலையெடு.
அவ எப்பயுமே உங்களை மாதிரி தான் தூங்குறா.
அங்கே பாரு, கையை பாருங்க ஸ்ரீவாணிக்கு.
உன்ன மாதிரியும் அவ்வளோ மாதிரி தான் தூங்குறது.
எனக்கு
ரொம்ப தூங்குது பார்த்தீங்கன்னா அவங்க ஆயா மாதிரி கவுந்துச்சுன்னு தூங்குவா. அவங்க அப்பா மாதிரி கை காலெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவே வச்சுன்னு தூங்குவா. இப்படி வச்சுக்குவா, இப்படி வச்சுக்குவா, அப்படி வச்சுக்குவா.
சரி நீங்கள்
முகத்தை இப்படி அழகாக மூடிக்குவா. அவங்க அப்பா மூடிக்குவார், இப்படி மூடிக்குவார். அந்த லிப்பு வந்து அப்படியே அழகாக தெரியும், நல்லா இருக்கும் எனக்கு அது பார்க்குறப்போ. அதே மாதிரி இப்போ பண்ணுறேன். ஆனால் அதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்ன பாப்பா இருக்கிறதுனால அப்பப்போ போய் போய் மாமா தூங்கினப்போ கிஸ் பண்ணுவேன், முத்தம் கொடுப்பேன். இப்போ பண்ணவே முடியல. அவங்க அப்பா தொட்டாலே என்ன அடிக்கிறா போட்டு. வானாடி லலிதா வானான்றா.
யாரையுமே தொடக்கூடாதுன்ற அவங்க அப்பனை.
யாருமே என் பக்கத்தில் வரக்கூடாது.
டிங்கு பையன் எப்படி இருக்கிறானோ அதே மாதிரி இருக்கா அவ. துணியெல்லாம் எடுத்து முச்சாச்சு, போய் மடிச்சு வச்சுட்டு டிஃபன் எதனா செய்ய வேண்டியதான். டிஃபன் வேலையை ஆரம்பிக்கலாம் வாங்க. பாப்பா வேற கீழே அழுதுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நான் விட்டு வந்துட்டேன்னு அழுதுட்டு இருக்காங்க. சரி வாங்க கீழே போகலாம் வாங்க. பாப்பா வேற
குரலை குத்துனுக்கிறா, தேடின்னு வர்றதுக்கு அது குரலை கொடுக்கறதுக்கு. ஐயோ ஐயோ வீட்டுக்குறாளம்மா.
அப்படியே விழுந்துட்டோம்மா.
வலிக்குதுமா. வேகமா வந்தம்மா, பாப்பா அழுகுறான்ட்டு.
என்னதுமா நீ அதுக்கு தான் தெரிஞ்சுக்கணும். நான் கேட்டுன்னு வந்துக்கிறேன்.
சரிம்மா சரி.
கமல் பையனை கேட்டேன், எப்போ போன அவன் வரலையே.
கால் மடக்கிச்சுமா.
உனக்கு அருவு புத்தியே இல்லடி. எப்போ பாரு ஏதோ ஒன்று பண்றது, ஏதோ ஒன்று பண்றது. ஏந்துக்கடி ஏந்துக்கடி, பத்திரமா ஏந்துக்கடி.
இடுப்பு வலிக்குது
நான் வந்து வாடி. சரி குடுறி குடுறி, பத்திரமா ஏந்து வாடி, பத்திரமா இரு, போட்டு வந்துடுறேன். பத்திரமா இரு, நான் பாப்பா பிடிச்சிக்க, நான் அதை வந்துடுறேன்.
பாப்பா.
நான் உன்னை இட்டுன்னு போறேன். நவராத நவராத, வரேன், தண்ணி எடுத்துன்னு வரேன், இரு. நவராத, அப்படியே இரு.
அம்மா.
என்ன அப்படி இட்டுன்னு போவேன் அம்மா. தண்ணி குடுறம்மா, தண்ணி குடி, கொஞ்சம் நீ தண்ணி குடி. நவுந்துனே வந்துடு அப்பா, அப்புறமா தூக்கி விட்றேன் நான். அப்படின்னு அங்கே ஏந்துக்கம்மா ஏந்துக்கம்மா, வாடிச்சல வா. ஆமாம், நான் அம்மா பிடிச்சி விட்டுட்டா, அம்மா பிடிச்சி விட்டுட்டா,
கால் தூக்க முடியலம்மா. பாப்பா இட்டுன்னு போ.
அம்மா பிடிச்சி விட்டுட்டா. பத்திரமா வாடி தங்கம். என்னடா பண்றது இவ?
நீ போம்மா, நீ போம்மா.
ஐயோ ஐயோ, பார்த்து இல்லை வரணும் நீ. ஏன் பொறுமையே இல்லை, பொறுமையே இல்லை. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டு.
முட்டி வலிக்குது.
கை கொடு, கை கொடு, நான் தூக்கி உக்கார வச்சுட்டு உக்கார வச்சுட்டுனாட்டா.
ஏம்மா நம்மளுக்கு வந்து இப்படிலாம் நடக்குது?
திஷ்டிமா.